அதை பதிவு பண்ணுங்க. நான் அதை தான் இது பண்றேன். இது ஒரு நல்ல மெசேஜா தான் நான் வந்து டிஎன்ஏஜி கொடுத்துருக்கேன்னு நான் நினைக்கிறேன் என்னுடைய கம்பெனி சார்பா.
நீங்க டேரக்டர். நான் சரி, நீங்க நீங்க அந்த சைடு போயிருங்க. நீங்க
என் பேர் முத்து, நான் தான் இந்த படத்துடைய டைரக்டர்.
சவுண்டா பேசுங்க, லவுடா.
என் பேர் முத்து, நான் தான் இந்த படத்துடைய டைரக்டர். பிரஸ் அண்ட் மீடியாவுக்கு என்னுடைய thanks. இன்னைக்கு வந்து இந்த படம் வந்து பிப்ரவரி செகண்ட் வந்து ரிலீஸ் ஆக போகுது, chiclets. இந்த படத்தை நாங்கள் பைலிங்குவலாக பண்ணியிருக்கிறோம். இன்னைக்கு பிரசாத்தில் இந்த படம் ப்ரெஷ் ஷோ போட்டிருக்கோம். ஸோ ப்ரெஷ் எல்லாம் வந்தாங்க. முதல்ல என்னன்னா, இந்த ஷோவை நாங்கள் போடக்கூடாது தான் நினைச்சோம். ரியலாக நான் ரொம்ப பயந்தேங்க. எனது ஏ சர்டிஃபிகேட்டு, ஏகப்பட்ட பிரச்சனை, எல்லாருமே ஒரு மாதிரி இந்த சினிமா பற்றி நினைக்கிறாங்க. பட் சினிமா பார்க்கும் போது அது ஒரு ஃபீல் தெரியும். ஆனால் கடைசியாக நாங்கள் ஒரு நாள் தான் முடிவு எடுத்தோம். அதுக்கு எங்களுடைய ஹீரோ சார் ரொம்ப சப்போர்ட் பண்ணார். எங்களோட வந்து பிஆர்ஓ, ஓகே காலைல போட்டிருங்க சார், வாங்க பார்த்துக்கலாம் என்னதான் நடக்குது அப்படின்னாங்க. படத்தை போட்டோம். படம் போடும் போது படத்தை போட்டு நான் வெளியே நின்றுட்டு இருந்தேன். என்ன அந்த பையன் எனக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் படம் முடிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் ப்ரெஸ் கொடுத்த சப்போர்ட் பெரிய சப்போர்ட். எல்லாருக்கும் நன்றி. இது வந்து யூத்துக்கான சினிமா, அவங்களுக்கு தேவைக்கான சில விஷயங்கள் நாங்கள் பண்ணியிருக்கிறோம். அதுலேயும் நாங்கள் ஒரு பார்டர் லைனை தாண்டலை. அவங்க என்ன பண்ணுவாங்களோ அதை தான் நாங்கள் செஞ்சிருக்கோம் தவிர அந்த பார்டர் லைனை விட்டு நாங்கள் தாண்டவே இல்லை. அதே மாதிரி இந்த படம் பேரண்ட்ஸ்க்கான சினிமா, அவங்களுக்கு தேவையான விஷயங்களை நல்லாவே சொல்லியிருக்கிறோம். ஸோ ஒன்ஸ் எல்லா ப்ரெஸ் அண்ட் மீடியாவும் சப்போர்ட் பண்ணுங்க எங்களுக்கு. இந்த படத்தை பற்றி கொடுங்க. இது எங்களோட லைஃப். இது என்னுடைய ப்ரொடியூசர் சாருடைய ஃபர்ஸ்ட் மூவி. அவர் நிறைய படத்துக்கு வந்து ஃபினான்ஸ் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இதை அவர் ஃபர்ஸ்ட் ஒரு ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்கிறாரு. என் கூட ஒர்க் பண்ண டெக்னீஷியனோட லைஃப் இருக்கு. நாங்கள் ஒரு பதினாறு வருஷம் சினிமாவில் கஷ்டப்படுறோம். உங்களை தவிர எங்களை வேற யாருமே காப்பாற்ற முடியாதுங்க. தயவு செஞ்சு எங்களை காப்பாத்துங்க. இந்த படத்தை பத்தி உண்மையை மட்டும் நீங்க எழுதி சப்போர்ட் பண்ணி கொடுங்க எங்களுக்கு. எல்லாருக்குமே நன்றி, நன்றி, நன்றி.
இந்த படத்தை இது டிசி டிசிசி
கொஷின்.
படம் வந்து நல்லா நீங்க எடுத்துருக்கீங்க, அது பெரிய வாழ்த்துக்கள். இன்னைக்கு நடக்கிற சுச்சுவேஷன் தான் காட்டுறீங்க. இந்த படம் ஃபுல்லா அந்த இதெல்லாம் ஓகே தான், லாஸ்ட் வரையும் கரெக்டாக தான் ஓடிட்டு இருக்கு. ஆனா ஒரே ஒரு இடத்துல மட்டும் தான் மிஸ்டேக் பண்ணிருக்கீங்க.
சொல்லுங்க சார்.
என்னன்னா, கடைசியா ஒரு பொண்ணு வருவா, அவங்க அம்மா வந்து உள்ள நிப்பாங்க.
ஆ
ஜஸ்ட் அதை அந்த விஷயம் மட்டும் கொஞ்சம் தவிர்த்திருக்கலாமோ?
கண்டிப்பா சார். என்னன்னா இன்னைக்கு இந்த படத்துல நாங்க எந்த நான் நீங்க கேட்ட கேள்விக்கு நான் கண்டிப்பா பதில் சொல்லிடுறேன். ஆமா சார், நாங்க இந்த படத்துல எந்த ஜாதியும் சொல்ல, எந்த மதத்தை பத்தியும் சொல்லல. ஆனா இந்த பிரச்சனை எல்லாம் நடக்கிறது எங்க தெரியுங்களா? நேச்சரா ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருக்கிற ஒரு இன்டர்கோர்ஸ்ல மட்டும்தான் இந்த ப்ராப்ளமே ஸ்டார்ட் ஆகுது. அது வந்து வன்முறையா வெடிக்கிறது, அது காதலா இருந்தாலும் சரி, காதல்ல போய் அது ஒரு கல்யாணம் மாறும்போது அந்த பிரச்சனை. ஆனா லைஃப்ல இது ஜஸ்ட் ஒரு பார்ட். இதை வந்து பெருசா எடுத்துக்க கூடாது. நமக்கு தேவை நம்ம பொண்ணோட லைஃப் மட்டும்தான். அவ ஜெயிக்கணும், அவ பெருசா இருக்கணும். அவ லைஃப்ல நான் நினைச்ச மாதிரி பெரிய டாக்டர் ஆகணும்னு நினைக்கிறேன், அவ டாக்டர் ஆகணும். இது மட்டும் தான் நம்மளோட கோல். அதனால அந்த அம்மா அந்த விஷயத்தை நீங்க படத்துல நான் மூணு பொண்ணுக்கு அதை நான் வந்து ஜஸ்டிஃபை பண்ணலையே.
It's up- நான் மூணு பேரும் அந்த மாதிரி சொல்லுவேன் இல்லையே, அவ போல்டானவ, அவளால இந்த சொசைட்டில வாழ முடியும். யார் என்ன சொன்னாலும் அவ எதை பத்தி கவலைப்பட மாட்டா.
அதனால பேரண்ட்ஸ் விட்டுருவாங்கன்னு சொல்லுவாங்க.
அப்படி கிடையாது சொல்ல வர, சில சில பேரண்ட்ஸோட மனநிலைகள் சொல்ல வரேன் நான்.
சில பேரண்ட்ஸோட மனநிலை எப்படி இருக்குங்க, எல்லாரும் ஒரே மாதிரி இல்ல.
மூணு பொண்ணுல லாஸ்ட் ஒரு பொண்ணை தான் ஹீரோயின் தான் சொல்றோம், ரெண்டு பொண்ணு சொல்லலன்றாரு. நம்ம வீட்லயே எடுத்துப்போம், மூணு பொண்ணு இருக்குது. லாஸ்ட் பொண்ணு வந்து மனநிலையில விட்டுருமா? ரெண்டு பொண்ணு நல்லா இருக்கும், ஒரு பொண்ணு தைரியமா இருக்கு.
இல்ல, அது பேரண்ட்ஸோட தெளிவும் சேர்ந்து அது
இப்போ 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 நம்ம ஒரு விஷயம் சார், இப்போ லவ் பண்ணி போன எத்தனை பேர் லைஃப்ல சக்சஸ் பண்ணி வந்துக்கிற வின் பண்ணலையா? நீங்க சொல்லுங்க. லைஃப்ல வந்து லவ் பண்ணிட்டு போன எத்தனை பேர் வந்து லைஃப்ல சக்சஸ் பண்ணலையா? அதே லவ் பண்ணிட்டு போனவங்க எத்தனை பேர் லைஃப்ல வந்து கிட்ட தோத்துருக்காங்கல்ல, அது ஏன் நடக்குது?
ஏதோ ஃபெயிலியர் ஆயிருக்காங்க.
நீங்க என்ன சொல்ல வரீங்க?
நாங்க
இந்த மாதிரி பண்ணா லைஃப்ல ஜெயிக்கலாம்னு சொல்ல
இல்ல தெளிவா
அப்படி சொல்ல வரல,
வரீங்களா?
இல்ல, எந்த விஷயம் இருந்தா
ஒரு தெளிவு அப்படி சொல்ல வரல, அப்படி ஒண்ணு அப்படி ஒண்ணு சொல்ல வரல சார்.
இந்த மாதிரி பண்ணவங்க தோத்துட்டாங்கன்னு சொல்ல வரீங்களா? என்ன கேட்கறதுக்கு அதான் கேள்வி, நான் உங்களை கேட்கறேன்.
ஒரே ஒரு தெளிவு மட்டும் அதுல இருந்தால் போதும் சொல்ல வரேன்.
நீ செய்யற விஷயத்துல உங்களுக்கு ஒரு தெளிவு இருந்ததுன்னா உங்களை காப்பாத்தும்.
நீ அத லைஃப்ல பார்ட்டா மட்டும் நினைச்சுக்கோ, அத லைஃப்குள்ள கனெக்ட் பண்ணாத. நீ பார்ட்டா நினைச்சிட்டீன்னா நீ லைஃப்ல கண்டிப்பா பெஸ்டா வருவ. அதுதான் லைஃப்னு நினைச்சுக்கிட்டா நம்ம லைஃப் வந்து டிராவல் பண்ணலாம்.
மியூசிக் டைரக்டர் நல்லா.
பாலமுரளி ப்ரோ, ரொம்ப நன்றி பிரதர். கண்டிப்பா இந்த கேள்விக்கு நான் ரொம்ப thanks சொல்றேங்க. ஏன் கேளுங்களேன், இது ஒரு மிகப்பெரிய வந்து விவாதமாக வெடிச்சது என்னோட டிஸ்கஷன்ல.
நம்மள
இந்த படத்தை வந்து
பாக்யராஜ் சாரும் வந்து இந்த படத்தை பார்க்கும் போது கடைசியா இந்த எண்டு தான் அவருக்கும் வந்து ஒரு விஷயம். ஆனா கடைசியா என்னை கூப்பிட்டு சொன்ன ஒரே வார்த்தை என்ன கேட்டீங்கன்னா, ஆஹ் ஓகேப்பா நான் ஏத்துக்கிட்டேன்டா அப்படின்ட்டு அவர் முடிவுக்கு வந்துட்டாரு. ஏன்னா அவ்வளவு கன்வின்சிங்கா இருந்தது.
ஃபேமிலியோட பார்க்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா. இந்த படம் வந்து தமிழ் சினி கார்பரேஷன் நந்தகோபால் சார் தான் இந்த படத்தை ரிலீஸ் பண்றாரு. நைன்டி சிக்ஸ் படம் பண்ணவர். அதுக்கப்புறம் நிறைய படம் உங்களுக்கு தெரியும், ரோமியோ ஜூலியட், கத்தி சண்டை, நைன்டி சிக்ஸ் இப்படி பல படம் பண்ணவர்.
கத்தி சண்டை கத்தி சண்டை
ஸோ தமிழ்நாடு ஃபுல்லாக அந்த படத்தை அவர் தான் ரிலீஸ் பண்ணாரு. இதை நாங்கள் நாங்கள் பைலிங்கோலா எடுத்துருவோம் தமிழ் தெலுங்குன்னு. ஆனால் தெலுங்கு வந்து நெக்ஸ்ட் வீக் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கான நாங்கள் வந்து பிளானிங் பண்ணிட்டு இருக்கோம். அது காரணம் நாங்கள் நிறைய படங்கள் வரதுனால நாங்கள் கொஞ்சம் ஒன் வீக் பேக் பண்ணி தான் போகிறோம். தமிழ்ல இந்த படம் ரெண்டாம் தேதி ரிலீஸ் ஆகுது. ஸோ ஒன் மோர் அகைன்
ஃபேமிலியோட பார்க்கலாம்.
கண்டிப்பா ஃபேமிலியோட பார்க்கலாம்.
கண்டிப்பா அந்த படம் ஃபேமிலியோட பார்க்கலாம்,
சார் நீங்க சொன்ன ஃபேமிலியோட
இல்ல, ஃபேமிலியோட பார்க்கக்கூடிய படம் தான் இது.
ஃபேமிலியோட பார்க்கலாம் அந்த படத்தை.
டெஃபினட்டா பார்க்கலாம், இதுல எந்த விதமான இதுவும் கிடையாது.
ஏன் என்ன காரணம் ஏ கொடுத்தாங்க?
அதுதான் அதுதான் எங்களுக்கு தெரியல ஏன் ஏன் கொடுத்துருக்காங்கன்ற இது.
அங்க பார்த்து பேசு.
கண்டென்ட்னாலயா, கண்டென்ட்னால கொடுத்துருக்காங்களா? கண்டென்ட்ன்றது இன்னைக்கு வந்து ஒரு பதினெட்டு வயசு பஸ்
இல்ல இல்ல ஏ வந்து கொடுத்ததுக்கு காரணம் என்ன கேட்டீங்கன்னா, சென்சாருக்கு சில வந்து பைலா இருக்கு. அவங்க வந்து சில சட்டத்துக்குள்ள உட்பட்டு தான் சில விஷயங்கள் பண்ண முடியும். நாங்க அந்த பைலாவை மீறுறோம் அப்படின்றது அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ.
கண்டென்ட் பொருள்
அதனால நாங்க அந்த அந்த பைலாவை மீறிட்டோம். மீறும் போது அவங்க ஏ கொடுத்தாங்க தவிர, பட் எங்க படத்தை பத்தி அவங்க எந்த விமர்சனமும் பண்ணல.
எந்த கருத்தும் கொடுக்கல.
நல்ல மேட் நல்ல படம் எடுத்திருக்கீங்க, சூப்பரா எடுத்திருக்கீங்க, ஆனா பட் இந்த கண்டென்ட்டுக்கு நாங்க இதை தான் கொடுக்க முடியும். ஏன்னா இது வந்து சின்ன பசங்க சின்ன பொண்ணுங்க, ஸோ அவங்களுக்குள்ள இருக்கிற லவ் அண்ட் லஸ்ட் லவ்ன்னும் போது நாங்க இதை தான் பண்ண முடியும். இதை தவிர வேற எங்களால எதுவுமே கொடுக்க முடியும். நாங்க எங்களோட பைலா சொல்றோம் தான் நடக்க முடியும். நாங்க அதனால தான் இந்த படத்தோட ஏ சர்டிஃபிகேட்
ஒரு மோட்டிவேஷன் மூவி மூவியா இருக்குமா?
கண்டிப்பா இருக்கும். சக்சஸ்ஃபுல்லா மோட்டிவேஷன் தான் இன்னைக்கு லைஃப்ல. இன்னைக்கு வந்து பாய்ஸ் அதிகமா பாதிக்கப்படுறத விட கேர்ள்ஸ் அங்க பாதிக்கப்படுறாங்க. அவங்களுக்கு மோட்டிவேஷன் தான் இந்த படமா நான் நினைக்கிறேன்.
நீங்களே சொல்லுங்க, பேரண்ட்ஸோட வந்து பார்க்கலாம்னு சொல்லிருங்க.
பேரண்ட்ஸோட இந்த படத்தை நீங்க கண்டிப்பா வந்து பார்க்கலாங்க.
டெஃபினட்டா பார்க்கலாம்.
ஏன்னா இங்க இங்க கேளுங்களேன், இந்த இப்ப நாங்க போட்ட பிரஸ் ஒன்று இருக்குல்ல, இதுல எல்லாருமே பேரண்ட்ஸ் தான் படம் பார்த்தாங்க.
பேரண்ட்ஸோட பார்க்க வேண்டிய படம் தான்.
இங்க யாரும் யூத் படம் பார்க்கலங்க, இங்க எல்லா பேரண்ட்ஸ் தான் படம் பார்த்தாங்க. அவங்க படம் பார்த்துட்டு எங்களுக்கு இவ்வளவு சப்போர்ட் பண்ணும்போது ஏன் இந்த படத்தை பேரண்ட்ஸ் பார்க்க கூடாது? கண்டிப்பா அந்த படத்தை பேரண்ட்ஸ் அவங்க பசங்களோட படம் பார்க்கலாம். சப்போர்ட் பண்ணுங்க. அதுக்கு காரணம் நீங்க மட்டும்தான். நாங்க பேசுறது பப்ளிக், அதை மக்கள்கிட்ட போய் சேர்க்கணும்.
பத்திரிகைகள் தான் சேர்க்கணும்.
கண்டிப்பா சேர்த்து கொடுங்க, எங்களுக்கும் ஒரு லைஃப் கொடுங்க. Thank you, thank you, thank you.
எங்களுக்கு பேர் சின்ன படங்களுக்கு பத்திரிகை தான் பெரிய ஆதரவு கொடுக்கணும். ஆஹ் நீ- நீங்க கொடுக்குற ஃபுல் சப்போர்ட் மட்டும் தான் எங்களுக்கு பெரிய உதவியா இருக்கும்.
வாங்க.
Thank you, thank you so much. என் பேர் ஜாக் ராபின்சன். நான் இதில் ஒரு சிக்குன்ற கேரக்டர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த கேரக்டர் வந்து டேரக்டர் சார் அண்ட் ப்ரொடியூசர் சாருக்கு தான் நான் ரொம்ப thank பண்ணணும். ஏன்னா இந்த ti- இந்த மாதிரி ஒரு ஸ்டோரி வந்து இந்த டைமில் வந்து யாரும் பண்ணதே இல்லை. யாரும் புதுசாக யோசிச்சு இந்த யூத்துக்காக இந்த மாதிரி ஒரு படம் வந்தது ஒரு பு- புது விஷயம். அப்புறம் இந்த படம் இவ்வளோ பெரிய கிளைமேக்ஸில் வந்து இவ்வளோ சென்டிமெண்ட்டாக வந்து எல்லா பேரண்ட்ஸ்க்கும் புரியுற மாதிரி. ஏன்னா இந்த வயசு பசங்க வந்து பேரண்ட்ஸ் கிட்ட எதுவுமே சொல்லாமல் பொய்யா சொல்லிட்டு தான் போகிறாங்க. ஸோ அதை தான் படத்தில் காமிச்சிருக்காங்க. ஸோ இந்த படம் கிளைமேக்ஸ் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நான்லாம் நான் சின்ன பையன் தான், ரொம்ப பெரிய பையன்லாம் இல்லை. பட் பட் லாஸ்ட்ல இந்த இந்த வயசு பசங்க வந்து இந்த பேரண்ட்ஸ் கிட்ட இதெல்லாம் சொல்லணும். ஏன்னா லஸ்ட்டுக்கும் லவ்வுக்கும் நிறைய பேர் தெரியாம ஆஹ், நிறைய சூசைட், நிறைய விஷயங்கள் நடக்குது. ஸோ இந்த மாதிரி தடுக்கிறதுக்கு பேரண்ட்ஸ் கொஞ்சம் பேரண்ட்ஸ் கிட்ட நம்ம ஃப்ரீயாக பேசுறதுக்கு இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு படம் வந்து கொஞ்சம் கண்டிப்பாக ஒரு ஹெல்ப் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. So thank you for the producer sir, producer sir, director sir, cameraman sir. நிறைய பேர் இந்த படத்துக்கு ரெண்டு வருஷம் ஒர்க் பண்ணி இவ்வளோ போராட்டத்துக்கு அப்புறம் நாங்கள் இந்த படம் ரிலீஸ் பண்ணதுக்கு ப்ரொடியூசர் சாருக்கு தான் நான் thank பண்ணணும். ஸோ இந்த மாதிரி ஒரு படம் நிறைய இன்னும் வந்துட்டே இருக்கணும். ஏன்னா இந்த இந்த யூத்துக்காக இப்போதான் இந்த மாதிரி ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதிரி ஒரு படம் வருது. ஸோ இந்த மாதிரி நிறைய பசங்களுக்காக இந்த மாதிரி படம் வருது, ரொம்ப நல்லது. So thank you, thank you so much.
அத்தனை மீடியாவுக்கு.
Thank you, thank you for the media supporting us. Thank you.
முதல்ல எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த ப்ரொடியூசருக்கும் டைரக்டருக்கும் நன்றி சொல்றேன். பாத்தீங்கன்னா இப்ப தீரன் அதிகாரம்னு ஒரு படம் வந்துச்சு சார். அதுல வந்து பாத்தீங்கன்னா திருடர்களை காமிப்பாங்க. அப்பதானே சார் போலீஸோட அந்த நன்மையை காட்ட முடியும். அதே மாதிரி தான் இந்த படத்துல வந்து செக்ஸ் அடல்ட் கண்டென்ட்டா பண்ணனா பசங்களோட அது ஒரு ஃபீலிங்ஸ். அந்த ஃபீலிங்ஸை சொல்லணும்னா இப்படிதான் சொல்ல முடியும். அப்படி சொல்லும் போது அதுல என்ன தவறு இருக்குங்கிறத ஃபைனல்ல சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ ரெண்டு விஷயமுமே பண்ணிதான் முடியும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு பசங்களுக்கு ஒரு டீச் பண்ற மாதிரி ஒரு விஷயம் பண்ணும்போது அந்த அதுல உள்ள கண்டென்ட்டை கண்டிப்பா காமிச்சு தான் ஆகணும். டைரக்டர் அதை ரொம்ப கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பா நீங்க எல்லாம் பார்த்துட்டு பேரண்ட்ஸ் ஃபேமிலியோட வந்து பாருங்க. ஏன்னா ஒவ்வொரு பசங்களும் நமக்கு தெரிஞ்சு என்ன பண்றாங்க, தெரியாம என்ன பண்றாங்கன்னு எவ்வளவு விஷயம் இருக்கு. இதுல கடைசியா ஒரு கேள்வி கேட்டாங்க, இந்த ஒரு பொண்ணு மட்டும் தப்பு பண்றாங்கன்னு. எல்லா விஷயங்களும் இப்ப பேரண்ட்ஸ் பார்த்ததுனால அது தப்புங்கிற மாதிரி தெரியுது. இதே விஷயங்கள் எவ்வளவோ பசங்க பேரண்ட்ஸுக்கு தெரியாம என்ன தப்பு பண்ணிட்டு தான் இருக்காங்க. அது வெளி உலகத்துக்கு தெரியல. சோ இதுல வந்து தெரிஞ்சும் தெரியாம இருந்தா என்ன பிரச்சனை அப்படிங்கிறத சாரு ஓப்பனா சொல்லியிருக்காங்க. அவ்வளவுதான் விஷயம். இதை நம்ம கண் கூட பாக்குறது மட்டும் இல்ல.
சார் பசங்க இருக்காங்க சார், கண்டிப்பா இருக்கு சார். நாங்க சார் ஒரு விஷயம் தெரியுமா சார், கண்ணுக்கு சார் கண்ணு சார் எல்லா பசங்களுமே சார், நான் நானும் ஒரு யூத்தா இருந்துட்டு வந்திருக்கேன் சார். கண்டிப்பா அந்த வயசுல நம்ம பேரண்ட்ஸுக்கு தெரியாம நம்ம தம் அடிக்கிறோம், தண்ணி அடிக்கிறோம். அது மாதிரி இதுவும் அவுட்டிங் போறது நடக்குதா இல்லையா சார் சென்னையில? இன்னைக்கு சென்னையில கல்ச்சரே மாறி இருக்கு சார். கண்டிப்பா அந்த விஷயத்துக்கு இது ஒரு படிப்பினையாவும் சொல்லலாம். நம்ம இதை வந்து நம்ம எடுத்துக்கிற விதத்துல சார் இருக்கு. இந்த ஒரு விஷயத்த வந்து நம்ம இதை வந்து படிப்பினையா எடுத்துக்கிட்டு நம்ம இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்து நம்ம பசங்களை அவங்க ஃப்ரீடமாவும் கொடுத்து அதே சமயத்துல நல்லபடியா வளர்க்கலாம் சார். அதுதான்
சிக்லெட்ஸ்னா மண்ணு துப்புறது. நான் படத்துல மண்ணு துப்பவே இல்லையே, ஏன் அந்த பேரு?
அந்த யூத்ன்ற ஒரு ஏரியாவை மென்று துப்பிடணும், அவ்வளவுதானே. அதை நீங்க எடுத்துட்டு போக கூடாதுண்ணே.
அதாவது
அந்த யங்ஸ்டர் அப்படின்ற ஒரு விஷயம், லவ் லஸ்ட் எல்லாமே மென்னு துப்புறது தானே. அதை நீங்க எடுத்துட்டு போனீங்கன்னா லைஃப் கடைசியில என்ன ஆகும்? சிக்லெட்ல சிக்கலா தான் ஆகும்.
சிக்கலாயிடும்,
அந்த சிக்கல் வராம இருக்கிறதா chiclets. இன்னொரு காரணமும் இருக்குது, சிக்னா அழகான பெண்கள், பெண்கள் மேல மிகப்பெரிய மதிப்புள்ளவன. அதனாலதான் இந்த படத்தை துணிஞ்சு எடுக்கணுன்றதுக்காகவே எடுத்தேன். இன்க்ளூடிங் என்ன கேட்டீங்கன்னா நீங்க ஒண்ணு கேட்கலாம், இப்போ உங்களோட லைஃப் என்னோட லைஃப், என்னுடைய என்னுடைய ஃபேமிலியும் சரி, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி, என்னோட ரிலேட்டிவ் ஃபேமிலிஸ், எல்லாருடைய ஃபேமிலியும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நடந்தது எனக்கு நான் கண்டிப்பா பார்த்திருக்கேன். நான் நான் பார்த்திருக்கேன், நான் பார்க்கலன்னு சொல்லவே மாட்டேன். நான் அதோட வலிதான், அதோட வேதனை தான். அதை எவ்வளவு கரெக்டா சொல்லணும், அதை ரொம்ப தப்பாவும் சொல்லக்கூடாது. ரெண்டு பக்கமும் இருக்கிற நியாயத்தை சொல்லணுன்றதுக்காக தான் ட்ரை பண்ணேன் நான்.
இல்ல, உங்க பேரு முத்தம் முத்து எம். முத்தம்ன்ற மீனிங் வருது உங்க பேரு.
அண்ணா அண்ணா ஆனா கண்டிப்பா நான் வந்து இன்னும் இது எனக்கு ஃபர்ஸ்ட் தான், எனக்கு இது இப்பதான் இது எனக்கு நான் இது ரெண்டாவது படம். ஆனா இந்த மாதிரி பிரஸ் மீட் இப்பதான் எனக்கு எல்லாமே சப்போர்ட் பண்ணி என்ன லைஃப் எனக்கு இதுவே எனக்கு பாதி வெற்றி மாதிரி இருக்குன்னா, நான் இன்னும் ரெண்டு மூணு படம் எல்லாம் ஜெயிச்சுட்டு இந்த கேள்வி கண்டிப்பா பதில் சொல்லுவேன். நான் இப்ப சொல்ல இப்ப சொல்ல மாட்டேன்.
அதே மாதிரி இன்னொரு கேள்வி, படத்துல வந்து லெஸ்பியன் ஆயிட்டேன் லெஸ்பியன் ஆயிட்டேன்னு சொல்றாங்க.
நான்
லெஸ்பியன்ங்கிறது பெண்ணும் பொண்ணும் உறவு கொண்டாதான் லெஸ்பியன். உங்களுக்கு பெண் மேல ஒரு மோகம் இருக்குன்னா எப்படி நீங்க லெஸ்பியன்
இல்லையே, நான் சொல்லிட்டேன்னா நான் வந்து அந்த பொண்ணை அந்த பொண்ணு ஓப்பனா அவ வந்து அவரோட விஷயத்த வந்து டிக்ளேர் பண்ணிடலாம்.
அதான் அந்த ஒரு பொண்ணு வருது வருது,
அவ
அது அந்த மாதிரி சீன்ஸ் வச்சு சமூகத்தை சீரழிக்க வேணாம்னு அதோட நிறுத்தி.
அப்படி கிடையாது, நான் சமூகத்துல சீரழிக்கிறேன். நான் எங்க சமூகத்தை சீரழிச்சேன்?
இல்ல இல்ல வேணான்றதுனால அதோட நிறுத்திட்டாங்க.
ஆமா, லெவல் கம்மி பண்ணிக்கிட்டேன்.
ஏன்னா வார்த்தையில தான் வருது.
ஆமா ஆமாண்ணா,
ஆனா என்னன்னா ஆனா என்னன்னா அவங்கள பத்தி நம்ம சொல்லி அவங்கள மனசு கஷ்டப்படுத்தாத
அவர் பொம்பளை வேஷம் போட்டு வர்றாரு, அப்ப கூட அந்த அம்மா வந்து பெண்ணு தான் வேணுன்றதுனால விலகுற மாதிரி எல்லாம் காமிச்சிங்க. ஆனா அது டீட்டெயில் இல்ல. அது எங்க ரசிகர்கள் மேல உள்ள பற்றுனால எயிட்டீன் பிளஸ்னாலும் இதுக்கு மேல வேணாம்னு முடிவு பண்ணி ஒரு இதோட பண்ணிருக்கீங்க.
வேணாம், கண்டிப்பா கண்டிப்பா நிச்சயமா.
கண்டிப்பா அவங்களுடைய உணர்வுகளை நம்ம வந்து தப்பா சொல்ல வேணாம்னு தோணுச்சு எனக்கு.
அதுதான் இல்லையா?
அதனால தான் அதை ரொம்ப டீசெண்டா முடிச்சிருக்காங்க. நீங்க அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு சாங் வச்சிருப்போம் மியூசிக்கல்ல பாத்தீங்களா, அதை கூட எதுக்கு பண்றேன்னா அவங்களோட ஃபீலை சொல்லணும்னு ஆசைப்பட்டு தான் சொல்லணும் தவிர தப்பா காட்டணும்னு நான் நினைக்கல. நான் அந்த ஃபீலை நான் வந்து காட்டணுன்றதுக்காக தான் காமிச்சேன், அதை நான் தப்பா காட்டக்கூடாது. அதே மாதிரி எண்டில் அதை நான் சேர்த்து வச்சுட்டு இது இப்படி இருக்கலாம் அப்படின்றதுக்கும் நான் வந்து ஜஸ்டிஃபை பண்ண முடியாது.
அதே மாதிரி இந்த மது மது கூடாது கூடாதுன்னு சொல்லிட்டு கிளைமாக்ஸ்ல மெசேஜ் வைப்பாங்க.
பேரண்ட்ஸ் ஏத்துக்கிட்டாங்க, அவ்வளவுதான்.
ஆனா படம் முழுக்க குடி சீன் வைப்பாங்க. ஆனா நீங்க அந்த மாதிரி சப்ஜெக்ட் தான் எடுத்திருக்கீங்க. ஆனா அந்த மாதிரி சீன் வைக்காம ஒரு சமூக அக்கறையோட படம் பண்ணிருக்கீங்க. அதுக்காக பாராட்டுறோம்.
அண்ணா, கண்டிப்பா அண்ணா, ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா. இப்ப இந்த கேட்டீங்கல்ல, இந்த படத்தை பேரண்ட்ஸோட பார்க்க முடியுமா, பேரண்ட்ஸோட பார்க்க முடியுமானா, இதுக்கு வந்து நம்ம பிரஸ்ல சொன்னது ரொம்ப அழகான பதில். நாங்க சொல்லல, அவரே சொல்லிட்டாரு. அப்படி இல்லாம ஒரு படத்தை எடுத்திருக்கேன்னு. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா, thanks.
டைலாக்ல மட்டும் வச்சு சீன் வைக்க நிறைய வாய்ப்பு இருக்கும், வைக்காம பண்ணிருக்கீங்க. அதை பாராட்டுறோம்
நான் வைக்க கூடாதுன்னு ரொம்ப தெளிவா இருந்தேன். நான் அதை பண்ணக்கூடாதுன்னு ரொம்ப தெளிவா இருந்தேன். அது- அதை நான் பண்ணக்கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவா இருந்தேன். அந்த மாதிரி பண்ணக்கூடாது.
சார். ஒளிப்பதிவு பிரமாதம். இந்த படத்துக்கு பெரிய பிளஸ் உங்க ஒளிப்பதிவு.
Thanks சார், ரொம்ப ரொம்ப நன்றி.
lighting நல்லா இருக்கு.
அது மாதிரி இந்த குட்டி குட்டி சாங்ஸ்.
ஓ thanks sir, thanks sir, ரொம்ப நன்றி சார். இது டேட்டோட எனக்கு ரெண்டாவது படம் சார் இது. இந்த படம் வந்து ஒரு சொல்ற பேர் சொல்ல தமிழ் தெலுங்கு பைலிங்கெல்லாம் ஒரு கலர்ஃபுல்லாக பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்பட்டோம். அதுமாதிரி ப்ரொடியூசர் சார் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. ஸ்கிரிப்டாகவும் ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்தது. ஃபுல் பவுண்டடும் டேரக்டர் கொடுத்து நிறைய ஹோம் ஒர்க் பண்ணி பண்ணோம் சார். இந்த மாதிரி சின்ன படங்கள்லாம் பத்திரிகை தான் எங்களுக்கு முழு சப்போர்ட் பண்ணி கொண்டு போய் சேர்க்கணும். இந்த படம் பெரிய வெற்றி படம். ஏன்னா எத்தனையோ சின்ன படங்களை கொண்டு போய் நீங்க பெரிய வெற்றி படம் ஆக்கிறீங்க. அதே மாதிரி இந்த படத்தையும் கொண்டு சேர்ப்பீங்க நான் ரொம்ப நம்புறேன் சார். ரொம்ப ரொம்ப நன்றி. பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி சார்.
ஓகே.
Thanks.